ராதே கிருஷ்ணா. ஹரி சர்வோத்தம வாயு ஜீவோத்தம மகோன்னதமான பாஜக க்ஷேத்திரம் ஸ்ரீமன் மத்வாச்சாரியாருடைய அவதார ஸ்தலம் இது. ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் தன்னுடைய அம்மா தீர்த்தமாடுறதுக்காக தானே உண்டாக்கின புண்ணியமான குளம் வாசுதேவ தீர்த்தம் அப்படின்னு பெயர். அம்மாவுக்கு இப்படி பண்ண அதே குழந்தை தான். இந்த அழகான புளிய மரம் இருக்கு பாருங்கோ. இந்த மரத்தினுடைய புளியங்கொட்டைய ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய அப்பா மத்தியகேய பட்டர் பட்ட கடனுக்காக அந்த பணத்துக்கு கணக்கு பண்ணி இந்த மரத்தினுடைய புளியங்கொட்டையை கொடுக்கிறார். இங்கே பழைய மரம் இருந்தது, அப்புறம் அதனுடைய வம்சத்தில் வந்த அதே மரம் தான் இது. இந்த இடத்துல தான் அவர் வாங்கின அந்த கடனுக்கு ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் புளியங்கொட்டைகளை கணக்கு பண்ணி கக்கடசெட்டி அப்படின்ற ஒருத்தருக்கு, செல்வந்தருக்கு கொடுத்தார். இந்த இடத்துல வச்சு தான் இந்த பாறையில் நின்று தான் அவர் கொடுத்தார். அதனால் இந்த இடத்துல ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருக்கார்கள். ஸோ தந்தை பட்ட கடனை மத்வாச்சாரியார் இந்த புளியங்கொட்டையை கொடுத்து தான் அடைச்சார். இன்றைக்கும் இங்கே வந்தோம் அப்படின்னா அழகாக இந்த புளியங்கொட்டையை பிரசாதமும் கொடுப்பார்கள். இதை பார்த்தாலே, இது கிடைச்சாலே உங்களுடைய கடன் எல்லாமே சரியாக போயிடும். எல்லா கடனுமே சரியாயிடும். பிறவி கடன் முதற்கொண்டு எல்லா கடனும் சரியாயிட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சௌக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த புளிய மரம் ஆசீர்வாதம் பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா.